Rathnam இயக்குனர் ஹரி இயக்கத்தில் வெளிவரக்கூடிய பதினேழாவது திரைப்படம். ஹரி அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஒரு டெம்ப்ளேட்டான ஒரு விஷயம் இருக்கும். சுமோக்கள் செருத்தும், அதுக்கப்புறம் வந்து கத்தி விஷயங்கள் இருக்கும், சேசிங் நிறையா இருக்கும். இது அவருடைய எல்லா படங்கள்லையுமே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அதே வரிசையில் இந்த rathnam வந்திருக்கு. இதில் பிரதான கதாபாத்திரங்களை விஷால், பிரியா பவானி சங்கர் அண்டு சமுத்திரக்கனி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பார்க்குறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இது ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார் ஹரி. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் சீன் எடுத்திருக்கோம் அப்படின்னார். கேமராமேனெல்லாம் ஒர்க் பண்ணதுனால ஒரு ஃபைட் சீனை எப்படி உங்க வந்து சிங்கிள் ஷாட்டில் எடுக்க முடியும், அது ரொம்ப கஷ்டமாச்சு சார், எப்படின்னு பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு ஆர்வம், அதுவும் ஒரு காரணம் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்கு. ஆனால் காரணம் அதுவும் காரணம். ரைட், இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றது இப்போ பார்க்கலாம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் ஒன்று. ஹரி ஐயா, அருள், தாமிரபரணி, சிங்கம், வேங்க, இது மாதிரி நிறைய பண்ணாலும் எங்கள் வனிதாத்துக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னா அந்த வேங்கையை சொல்லுவாங்க. ஸோ ஹரியுடைய டெம்ப்ளேட் எப்படின்னா, ஒரு பரபரப்பான சேசிங் காட்சிகள், அதே நேரத்தில் ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, அப்புறம் ஒரு காதல், அற்புதமான காதல் காட்சி. இதுதான் அவருடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவும் இந்த rathnam எப்படி எடுத்திருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷால் வந்து ஒரு மிகப்பெரிய அடியாள். ஓகே, அவர் வந்து சமுத்திரகனியோடைய பாதுகாப்பில் இருக்கிறாரு. சமுத்திரகனி யாருன்னா அவர் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறார். ஸோ மீன்வாயில் என்ன ஆகுதுன்னா, பிரியா பவானி சங்கருக்கு ஒரு பிரச்சனை வருது. அதுக்கு அது அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக rathnam நம்ம விஷால் வந்து அதில் என்ட்ரி ஆகிறாரு. அதன் பிறகு அந்த பிரச்சனைகளை அவர் தீர்த்தாரா இல்லையா அப்படின்றதான் இந்த திரைப்படத்துடைய கதை. அதாவது வழக்கமான ஹரியோடைய டெம்ப்ளேட்டில் தான் இந்த திரைப்படமும் வந்திருக்கு, அதில் மாற்று கருத்தே இல்லை. சரி, ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பார்ப்போம். விஷால் ரொம்ப நல்லாவே இருக்குது. மிக முக்கியமாக அந்த திருத்திக்கிட்டு வர மாதிரி ஓடியார சீன் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சீன்லாம் வந்து சேசிங் சீன்ஸ்லாம் வந்து திருத்திட்டு வரும்போது நம்புற மாதிரி இருக்குது. ஒரு அடிக்கும் பொழுதும் ஒரு விஷயங்கள் செய்யும் போதும் நம்புற மாதிரி இருக்குது. சில இடங்களில் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. மிக முக்கியமாக சமுத்திரக்கனி அண்டு விஷால் அவங்க வந்து கட்டி பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அந்த சீன் வந்து நிச்சயமாக நெகிழ்ச்சியாகவே இருந்தது. அதே நேரத்தில் பிரியா பவானி சங்கரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. மல்லிகான்ற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. உண்மையிலே நிறைய இடங்களை வந்து ரசிக்க வைக்கிறாங்க. ஒருத்தவனை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவனை சரியாக புரிஞ்சிக்கும் போது அந்த கண்களில் காட்டக்கூடிய அந்த காதெல்லாம் வந்து ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்து, மிக முக்கியமாக அந்த சாம்பார் சாதம் வைக்கிற அந்த சீன் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி. ஏன் அதை சொல்கிறேன்னா, நம்ம ஹரியை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் நெகிழ்ச்சியாக பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். அந்த சீன் வந்து ஃபேண்டாஸ்டிக் சீன், அது ரொம்ப நெகிழ்ச்சியாகவே இருந்தது. ஸோ இந்த மாதிரி படத்தில் ஆரம்பித்து ஒரு ஒரு இருபது முப்பது நிமிஷத்தில் வந்து நம்ம கதையை உள்ளாரையும் வந்துடுறோம். அதே மாதிரி பரபரப்பாகவும் போகுது. அதுக்கு மிக முக்கியமாக வந்து டெக்னீஷியன்ஸை சொல்லுவேன். அதில் வந்து சுகுமாருடைய கேமரா வந்து உண்மையிலே சான்ஸே கிடையாது. மிக முக்கியமாக ஒரு ஃபைட் சீன், ஒரு நைட் ஃபைட் சீன் ஒன்று இருக்கும். அதில் வந்து சில் அவுட்டில் ஓடுற ஒரு ஷாட் ஒன்று இருக்கும், திருத்திக்கிட்டே ஓடுற ஷா ஷாட்டு. அந்த சீன் வந்து ஃபைட் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சிங்கிள் ஷாட்டில் ஃபைவ் மினிட்ஸ்க்கான அந்த இதை விஷயங்களை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பஸ்லேருந்து இறக்கி கூட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போகிறது, நிறைய ஆக்சிடென்ட் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சிங்கிள் ஷாட்டில் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பெரிய கொடுமைன்னா ஒரு அஞ்சு மணிக்கு தான் வந்து அந்த ஓகே டாக் ஓகே டேக் ஆயிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து டல் லைட்டில் எக்ஸ்போசர்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி தான் அது வந்து சிங்கிள் ஷாட்டை வந்து பண்ணியிருக்காங்க. அது அவருடைய திறமையை வெளிப்ப வெளிப்படுத்தினே சொல்கிறேன். அதே மாதிரி டிஎஸ்பி மியூசிக், படத்தோட பெரிய பலம் வந்து தேவிஸ்ரீ பிரசாத்துடைய மியூசிக்கை மனுஷன் வந்து பின்னிருக்கிறாரு. முக்கியமாக வந்து எதனாலன்னு ஒரு சாங்கு, அக்கறை இக்கரை அப்படிலாம் போட்டு அதை வர்றது, அந்த சாங் வந்து அந்த எதனால் அப்படின்ற அந்த சாங் வந்து நிஜமாலுமே டிஎஸ்பியுடைய ஃபென்டாஸ்டிக்கான சாங். டிஎஸ் ஜாயோட எடிட்டிங் வந்து படத்திற்கு பெரிய பலம். காரணம் என்னென்னா சண்டை காட்சிகள் அவருடைய திறமை வந்து பளிச்சிடுது. மிக முக்கியமாக அந்த சிங்கிள் ஷாட்டை விட்டுருங்க, ஏன்னா அது அதுக்காகவே எடுத்தது. மற்ற எல்லா சண்டை காட்சிகளும் சரி அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. What is a minus point? ஒரு பெரிய படம், பெரிய நடிகர் பட்டாலும், இப்போ உதாரணத்துக்கு வந்து யோகி பாபு, முரளி சர்மா, ஹரிஷ் பெரேடி, சமுத்திரகனி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பெரிய நடிகர் பட்டாளத்தை வச்சுக்கிட்டு கதை பண்ணியிருக்கிறாரு. இந்த கதை ஓரளவுக்கு சொன்ன வகையில் கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்னோ செஞ்சு அந்த கதையை மாற்றிருக்காங்க. ஸோ அந்த கதையை மாற்றுனதுல என்ன ஆகுதுன்னா நிறைய இடங்கள் அது ஒட்ட முடியாமல் போகுது. இன்னொன்று நான் சொன்னேன், எல்லா படத்துலையும் ஹரி படத்தில் இழையோடக்கூடிய அந்த காதல் வந்து இந்த படத்தில் வந்து ஓரளவுக்கு மேலே அம்மா சென்டிமெண்ட்லாம் ஏற்றுக்க முடியாதுங்க. அதுதான் மேட்ரு. ஸோ அதனால் வந்து நீங்கள் கதையாக அப்படி பார்த்தாலும் ரைட்டு, ஆனால் பெருசாக அது அந்த இடங்கள்லாம் ஒட்டலை அப்படின்றது இந்த படத்திற்கான மிகப்பெரிய சர்க்கிளாக நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் பூணூல் போட்ட ஐயரெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, க்ரைம் பண்ண வச்சிருக்கிறார் இந்த படத்தில். ஓஜி மகேந்திரன் வந்து தட்டி அந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது ஒரு புக்குன்னு சிரிப்பு வந்துருச்சு. ஸோ மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாமலே அது போனது. இதில் இந்த படத்துக்கான பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். Okay, what is the take away அப்படின்னும் போது பிரியா பவானி சங்கர் பேசுகிற அந்த வசனம் நல்லா இருந்தது. அதாவது குட் ஆர் பேட் அப்படின்றது இங்கே பெருசாக கிடையவே கிடையாது, அது பெரிய விஷயமே இல்லை, நம்ம பார்க்குற பார்வையில் தான் எல்லாமே இருக்குது அப்படின்ற விஷயங்களை அதை சொல்கிற விதம் மிக மிக முக்கியமாக சமுத்திரகனி அதை சொல்லுவார். இங்கே வந்து அறுபது நாற்பதில் இருக்கிறானுங்க, இந்த நாற்பதை வந்து காப்பாற்றணுன்றதுக்காக தான் நான் இதை வந்து செய்கிறேன் அப்படின்ற அந்த இடங்கள்லாம் நல்லா இருந்தது. What is the conclusions and rating? So what is the rating அப்படின்னா இந்த படத்துக்கு வந்து ரேட்டிங் வந்து அஞ்சுக்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு. கதையாக பார்க்கும்போது இந்த ட்விஸ்ட்டு, டேர்னு, அதுக்கப்புறம் பரபரப்பு இதெல்லாம் நம்ம ரசிக்கும்படியாக இருந்தால் கூட ரிலேஷன்ஷிப்பில் கோட்டை விட்ட மாதிரி தான் எனக்கு இன்னும் அந்த படத்தில் வந்து படுது. பட் பிஎன்சியை பொறுத்தவரையிலும் இந்த படம் வந்து நல்லாவே போகும். என்ன சார் அப்படின்னா பிஎன்சி நீங்கள்லாம் பிரிக்கிறீங்க, ரசனையை பிரிக்கிறீங்களான்னா சில்ட்ரன்ஸ் ஆஃப் அவனை ஏல பார்த்துருப்பான், பியில் கொஞ்சமாக பார்த்துருப்பான், சியில் சுத்தமாக பார்த்தே இருக்க மாட்டான். அதுதான் அப்படி சொல்கிறது. ஹரியோட பரபரப்பு பிடிக்கும்னா இந்த படமும் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கருத்துக்களை பெருண்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.